வணக்கம் நண்பர்களே, கியூட் ஃபேமிலி லைஃப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெற்றிக்கு பின்னாடி இருக்கும் உண்மையை காட்டும் வெற்றியின் ரகசியம் கதையை வாங்க பார்க்கலாம்.
கௌதம் தன் பெற்றோர்கள் மீதும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அறநெறிகள் மீதும் ஆழமான பற்று கொண்டவன். அன்றாட வாழ்க்கைக்கு போராடினாலும் தன் பெற்றோரை கௌரவப்படுத்துவதே அவனது முதல் கடமையாக இருந்தது. ஒரு விடுமுறை நாளில் கௌதம் தன் தாய், அம்மா மற்றும் தந்தை, அப்பா ஆகியோருக்கு மிகுந்த பக்தியுடன் பாதபூஜை செய்து ஆசி பெற்றான். மனிதாபிமானமே மகத்தான செல்வம். உனக்கு எது இல்லாவிட்டாலும் தேவைப்படுபவனுக்கு கொடுக்கும் பழக்கத்தை மட்டும் கைவிட்டு விடாதே என்று அவன் தந்தை அவனுக்கு அறிவுறுத்தினார். இந்த வார்த்தைகளே கௌதமின் லட்சியத்திற்கான மூலதனமாய் அமைந்தன. கௌதமுக்கு லீலா என்ற மனைவி இருந்தாள். லீலா அவனுடைய வறுமையை பெரிதாக நினைக்காமல் அவனுடைய நல்லெண்ணங்களுக்கு பக்கபலமாக இருந்தாள். ஒரு மாலைப் பொழுதில் அவர்களின் அன்றாட வேலைகள் முடிந்து ஓய்வெடுக்கும்போது லீலாவின் செருப்பு அறுந்துபோக கௌதம் அதை அன்புடன் சரி செய்தான். நம்மிடம் பொருள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை கௌதம். உங்கள் மனத்திலுள்ள கருணைதான் நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய செல்வம். ஏழைகளுக்கு உதவ நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்று லீலா உறுதியளித்தாள். மனைவி மற்றும் பெற்றோரின் ஆதரவுடன் கௌதம் தன் முதல் அறப்பணியைச் தொடங்கத் துணிந்தான். கௌதமின் அறப்பணி குறித்த எண்ணம் இன்று நேற்று தோன்றியது அல்ல. அது அவனது இளமைக் காலத்திலிருந்தே அவனிடம் இருந்தது. ஒரு கிராமத்துத் தெருவில் தான் உண்ண வைத்திருந்த சிற்றுண்டியை பசியால் வாடும் ஒரு முதியவருக்கு ஒரு சிறுவன், அது கௌதம்தான், ஊட்டி விடுவதை யாரும் கவனிக்கவில்லை. அன்று அந்த முதியவர், என் பசிக்கு உணவளித்த உனக்கு உன் வாழ்நாள் முழுவதும் செல்வம் பெருகும் என்று மனதார வாழ்த்தினார். இந்த ஆசீர்வாதத்தின் சக்தியும் ஏழைகளுக்கு உதவும் ஆனந்தமும் அவனது மனதில் ஆழப்பதிந்திருந்தது. இதை லீலாவிடம் சொல்ல, உங்கள் சிறுவயது பழக்கமே உங்கள் எதிர்காலம் என்று லீலா பெருமையுடன் கூறினாள். கௌதம் மிகுந்த சிரமங்களுக்கு இடையில் ஒரு சிறு தொழிலைத் தொடங்கினான். அவனது நேர்மையும் கடின உழைப்பும் தொழிலில் ஓரளவுக்கு லாபத்தை தந்தன. அந்த லாபத்தில் அவன் முதலில் செய்தது ஏழைகளுக்கு உணவளிப்பதுதான். அவன் தன் பெற்றோருடன் ஒரு குடிசைப் பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏழைகளுக்கு தன் கையாலேயே உணவு பரிமாறினான். ஒவ்வொரு ஏழையின் புன்னகையும் கௌதமுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக கிடைத்தது. அவனது தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகின. ஏழைகளின் வாய்மொழியாக கிடைத்த விளம்பரம், அவனது நேர்மையைக் கண்டு ஈர்க்கப்பட்ட வியாபாரத் தொடர்புகள் என கௌதமின் தொழில் அபாரமாக வளரத் தொடங்கியது. சில ஆண்டுகளிலேயே கௌதமின் வியாபாரம் பன்மடங்கு உயர்ந்து அவன் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறினான்.
வானத்திலிருந்து பணமழை பொழிவது போல அவனது செல்வம் நாளுக்கு நாள் பெருகியது. அவன் தனது அலுவலகத்தில் வெற்றியை பெருமிதத்துடன் கொண்டாடினான். இந்த மாபெரும் வெற்றியின் ரகசியத்தை நண்பர்கள் கேட்டபோது கௌதம் சிரித்துக்கொண்டே சொன்னான், இது என் தனிப்பட்ட உழைப்பு மட்டும் அல்ல. நான் ஏழைகளுக்குக் கொடுத்தபோது அவர்கள் மனம் குளிரக் கொடுத்த ஆசீர்வாதங்கள்தான் இன்று எனக்கு பணமழையாகப் பொழிகிறது. என் தாய் தந்தையின் அறக்கடமை போதனையும் என் மனைவி லீலாவின் அசைக்க முடியாத ஆதரவுமே என் வெற்றிக்குக் காரணம். உண்மையான செல்வம் ஏழைகளின் ஆசீர்வாதங்களில் உள்ளது. கதையின் நீதி: ஒருவன் தன் குடும்பத்தின் அரவணைப்பையும் ஏழைகளின் ஆசீர்வாதங்களையும் மூலதனமாகக் கொண்டால் அவன் பெரும் செல்வத்தைச் சுலபமாக அடைவான்.